ஒரு நாட்டு ராஜா ரொம்ப வயதுல பெரியவர், வீரத்திலையும் பெரியவர். இன்னொரு ராஜா நாட்டுக்கு ஒரு இளவரசன் தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறான். இப்ப இவங்களுடைய மந்திரி தளபதி எல்லாம் சொல்றாங்க, அந்த நாட்டுக்கு ஒரு இளைஞன் தான் வந்திருக்கிறான், இப்ப நம்ம படையெடுத்தோம்னா அவனை ஜெயிச்சிடலாம் அப்படி. உடனே படையெடுத்து போறாங்க, ஜெயிச்சிட்டாங்க. அந்த இளைஞன் ரொம்ப வேகமாகவும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருந்ததுனால கவனம் இல்லாம தோத்துட்டான். ஜெயிச்ச நாட்டு அரசர் சொல்றாரு, ஏன்னா நீ இளைஞனா இருக்கிற, அதனால உன் உயிருக்கு நான் ஒரு வாய்ப்பு தர்றேன், கிண்ணம் முழுக்க எண்ணெய் தர்றேன், இந்த எண்ணெயை எடுத்துக்கிட்டு அந்த குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு சொட்டு எண்ணெய் கூட கொட்டாம நீ கடந்து போயிட்டேன்னா உனக்கு உன் உயிரும் இலவசம், இந்த நாடும் திருப்பி தரப்படும். சரின்னு அந்த பையன் கையில எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்துட்டாங்க. அவன் ரெண்டு கையிலையும் அதை புடிச்சுக்கிட்டு வேகமாகவும் அதே நேரத்துல கவனமாகவும் அந்த கரெக்டான நேரத்துக்குள்ள போகணும்னு விறுவிறுன்னு போயிட்டு இருக்கிறான். ஒரு சொட்டு எண்ணெய் கொட்டினாலும் அவன் கழுத்தை சீவுறதுக்காக எதிரி நாட்டு வீரர்கள் பக்கத்திலேயே நடந்து போறாங்க. ரொம்ப கவனமா போய்கிட்டே இருக்கிறான். இளவரசே உங்களால முடியும், கவனமா போங்க, கவனமா போங்க, நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, நம்ம நாடு நம்மளுக்கு கிடைச்சிரும். இந்த பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கத்துறாங்க. இந்த பக்கம் எதிரி நாட்டு மக்கள்லாம் கத்துறாங்க, அதெல்லாம் உன்னால கொண்டு போக முடியாது, நீ ஏ ஒரு அவசரக்காரன், கண்டிப்பா இதை கொட்டிடுவ, நீ இன்னைக்கு செத்து போயிடுவ, இந்த நாடும் எங்களுக்கு தான் சொந்தம்னு இந்த சைடு உள்ளவங்க எல்லாம் கத்துறாங்க. இவன் பாட்டுக்கு போய் ரொம்ப சரியான நேரத்துக்குள்ள அந்த தூரத்தை கடந்து ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாம கொட்டாம நின்னுட்டான். இப்ப அந்த அரசர் கூப்பிட்டு, வெரி குட், நான் சொன்னபடி வாக்க காப்பாத்திடுறேன், உனக்கு உன் உயிரையும் நான் விட்டுறேன், நீ இந்த நாடு உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னுடைய மக்கள்ல நிறைய பேர் உன்னை பாராட்டினாங்க, அந்த பக்கம் இருக்கிற கொஞ்சம் பேர் உன்னை ரொம்ப திட்டுனாங்க, இப்ப உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன், உன்னைய பாராட்டினவங்களுக்கெல்லாம் நீ பரிசு கொடுக்கலாம், உன்னைய திட்டுனவங்களுக்கெல்லாம் நீ தண்டனை கொடுக்கலாம், வா இந்த மேடையில நின்னு அவங்களுக்கு பாராட்டும் தண்டனையும் கொடு அப்படின்னு. அவன் இப்படியே பார்த்துட்டு சொன்னான், என்னைய பாராட்டினாங்களா? ஆமா, நிறைய பேர் பாராட்டினாங்க. என்னை திட்டினாங்களா? நிறைய பேர் உன்னைய திட்டினாங்க. சாரி சார், நான் கவனிக்கல, என் கையில இருக்கிற எண்ணெய் ஒரு துளி கூட கொட்டிவிடா கூடாது என்பதில் கவனமாக இருந்ததால் என்னை பாராட்டியவர்களையும் நான் கவனிக்கவில்லை, என்னை இகழ்ந்தவர்களையும் நான் கவனிக்கவில்லை. என் இனியவர்களே, நம்ம லட்சியத்தின் மேல் நாம் முழுமையான கவனத்தோடு இருந்தால் நம்மை பாராட்டுகிறவர்களை பார்த்து நாம் மயங்கவும் வேண்டாம், நம்மை குறை சொல்பவர்களை பார்த்து நாம் தயங்கவும் வேண்டாம்.